இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Bentong சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு துளசி மனோகரன் வெளியேறு அல்லது அதை செயல்படுத்துங்கள் என்ற ஓர் அறிக்கை அவர் வெளிப்படையாகவும் துணிச்சலாகவும் வெளியிட்டிருந்தார். மடானி அரசாங்கத்திலிருந்து கொண்டே அரசாங்கத்திற்கு எதிர்மறையான எதிர்மாறான அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கும் ஒரு கட்சிக்கு பாதகமாக அமைந்திருந்தது. கேட்டா நாங்கள் துணிச்சலோடு கேட்கிறோம், நாங்கள் மக்களுக்காக போராடுகிறோம் என்றெல்லாம் புலம்புகிறார்கள். இவர்கள் கூறுவதை எல்லாம் மக்கள் நம்புவது அந்த காலம். அதை ஒட்டி மாண்புமிகு துளசி மனோகரன் அவர்கள் சவுக்கடி கொடுப்பது போல் இந்த அறிக்கை அமைந்திருந்தது. ஆனால் அதன் பின் நடந்தது என்ன? அவர்களை தொலைபேசியில் அழைத்து மிரட்டி இருக்கிறார்கள். மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று மிரட்டும் பாவனையில் புலனத்தின் மூலம் மிரட்டியும் இருக்கிறார்கள். இது போன்ற காரியங்களை இந்நாட்டில் யார் செய்வார்கள்? அதன் பின்னணியில் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பது மக்களுக்கே வெளிச்சம். அது குறித்து துளசி மனோகரன் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கை பின்வருமாறு: நீங்கள் எவ்வளவுதான் அழுத்தம் கொடுத்தாலும் நான் பின்வாங்க மாட்டேன். மஇகா இந்த விவகாரத்தில் எவ்வளவு தூரம் செல்ல துணிந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது அது மிகவும் கவலை அளிக்கிறது. மஇகா குறித்து நான் வெளியிட்ட கருத்துக்களுக்கு மன்னிப்பு கேட்குமாறு அழுத்தம் கொடுத்து தொடர்ந்து எனக்கு பல அழைப்புகள் வருகின்றன. அழைப்பவர்கள் ஒன்றில் மிக தெளிவாக உள்ளனர். நான் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் அவர்கள் தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவித்து எனது குடும்பத்திற்கும் அவப்பெயரை கொண்டு வருவார்கள் என மிக தெளிவாக கூறுகின்றனர். இன்று சமூக ஊடகங்களிலும் அவர்களின் ஒருங்கிணைந்த முயற்சியை என்னால் பார்க்க முடிகிறது. மன்னிப்பு கேட்கவும் முழு பழியையும் என் மீது திருப்பி விடுவதற்கான முயற்சியாகவும் அது உள்ளது. ஆனால் அவர்களில் ஒருவர் கூட எனது அறிக்கை குறித்து நேரடியாகவோ அல்லது நாடாளுமன்றத்தில் ஒரே ஒரு இடத்தை பெற்றிருக்கும் நிலையில் அமைச்சரவை பதவி தரப்படாமல் ஏமாற்றப்பட்டனர் என கூறியதற்கு உரிய விளக்கத்தையோ தரவில்லை. எனது சமூக ஊடக பதிவுகளில் கருத்துக்களை பதிவிடும் சில மஇகா உறுப்பினர்களின் உள்ளடக்கமும் ஒரு விடயத்தை மேலும் தெளிவாக வலுப்படுத்துகிறது. அவர்களுக்கு மற்றவர்களிடத்தில் துளியும் அடிப்படை மரியாதை இல்லை. இப்படியான முயற்சியும் ஒருங்கிணைப்பும் சமூகத்தை கட்டி எழுப்பவும் மேம்படுத்தவும் பயன்படுத்துவதற்கு பதிலாக எதிர்வினைகளை மௌனமாக்குவதற்கு பயன்படுத்துவது அவலம் மிக்கது. அவர்களின் செயல்கள் அவர்கள் எதற்காக செயல்படுகின்றனர் என்பதை சரியாக வெளிப்படுத்துகின்றன. நீதிக்காக அல்ல, சமூகத்திற்காக அல்ல, ஆனால் எந்த விலை கொடுத்தாவது சுய பாதுகாப்பிற்காக அவர்கள் எதையும் செய்ய துணிகின்றனர். மீண்டும் வெளியேறுங்கள் அல்லது செயல்படுங்கள் என்பதில் நான் தெளிவான கருத்தையே முன்வைத்துள்ளேன். நீங்கள் அரசாங்கத்தில் இருந்தால் ஆளும் கட்சியை போல் நடந்து கொள்ளுங்கள். நான் மீண்டும் தெளிவாக சொல்கிறேன், நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்.
வளமான இலக்கவியல் தொழில்நுட்ப எதிர்காலத்துக்கு இலக்கவியல் மீதான நம்பகத்தன்மை அவசியம். அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ. இலக்கவியல் தொழில்நுட்ப நம்பகத்தன்மை என்பது இலக்கவியல் தொழில்நுட்ப உருமாற்றத்திற்கான அஸ்திவாரம் என இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ பதிவு செய்தார். சீனா ஷாங்காயில் நடைபெற்ற ஏசியன் சீனா டிஜிட்டல் கூட்டுறவு மன்றத்தில் பயனுள்ள மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய டிஜிட்டல் மாற்றத்திற்கு நம்பிக்கையே அடிப்படையாகும் என்பதை மீண்டும் வலியுறுத்தினார். மலேசியா ஆசியான் வட்டாரத்தில் இலக்கவியல் தொழில்நுட்ப முறையில் முன்னோடியாக விளங்க முற்படும் நிலையில் நம்பகத்தன்மை என்பது இலக்கவியல் முன்னேற்றத்திற்கான உத்திகளை செயல்படுத்தவும் பிற நாடுகளுடனான கூட்டுறவை வழியமைக்கவும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் எனவும் அவர் கூறினார். வளர்ந்து வரும் நவீன செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சுயமாகவே இயங்குவதோடு மட்டுமல்லாமல் கொடுக்கப்பட்ட பணிகளை சரியாக செய்து முடிப்பதோடு சுயமாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதோடு பொது சேவை துறையிலும் தொழில்துறையிலும் பெரும் புரட்சிகளை ஏற்படுத்தி வருகின்றது என்பதை மறுக்க இயலாது. இருந்தாலும் கூட பாதுகாப்பாக நெறிமுறைகளுக்கு உட்பட்டு சமூக விழுமியங்களுடன் ஒத்தியங்கும் வகையில் செயல்படுகிறது என்கிற நம்பிக்கை மக்களுக்கு இருந்தால் மட்டுமே செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப வெற்றி சாத்தியமாகும் எனவும் அமைச்சர் கூறினார். செயற்கை நுண்ணறிவு AI 2030ஆம் ஆண்டுக்குள் உலக பொருளாதாரத்திற்கு 17.5 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பங்களிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது சுகாதாரம், கல்வி, விவசாயம் போன்ற துறைகளை மாற்றியமைக்கும். இருப்பினும் இந்த திறனை முழுமையாக அடைய வெறும் கண்டுபிடிப்புகள் மட்டும் போதாது, நம்பிக்கையை ஊக்குவிக்கும் நிர்வாக கட்டமைப்புகளும் தேவை. இலக்கவியல் கொள்கைகளால் உலகளாவிய ரீதியில் கடந்த ஆண்டில் மட்டும் 163.6 பில்லியன் ரிங்கிட் டிஜிட்டல் முதலீடுகளை மலேசியா ஈர்த்துள்ளது. இது AI பயன்பாட்டின் ஒவ்வொரு நிலையிலும் நம்பிக்கையை நிலைநிறுத்த உதவும். ஆசியான் மாநாட்டை மலேசியா தலைமை ஏற்கும் நிலையில் ஆசியான் வட்டார நாடுகளுக்கிடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்தும் முயற்சிகளுக்கு மலேசியா தலைமை ஏற்கும். இதன் ஒரு பகுதியாக செயற்கை நுண்ணறிவு AI ஆட்சி முறை, நெறிமுறைகள் மற்றும் எல்லை தாண்டிய கண்டுபிடிப்புகளுக்கான பகிரப்பட்ட தரநிலைகளை மேம்படுத்தும் ஒரு தளமாக ஆசியா AI பாதுகாப்பு வலையமைப்பை ஏசியன் AI safety networks உருவாக்க மலேசியா தகுந்த முயற்சிகளை முன்னெடுக்கும் என அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ கூறினார். அனைத்துலக தேக்வாண்டோ விளையாட்டுப் போட்டியில் பேரா 4 தங்கப்பதக்கங்களை வென்றது. தாய்லாந்தில் நடந்த ட்ராக் சர்வதேச தேக்வாண்டோ சாம்பியன்ஷிப் போட்டியில் பேராக் மாநில தேக்வாண்டோ சங்கத்திலிருந்து மொத்தம் 8 பங்கேற்பாளர்கள் ஈடுபட்டனர். அந்த எண்ணிக்கையில் 4 பேர் தங்கப் பதக்கங்கள், 6 வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் 8 வெண்கலப் பதக்கங்களை வென்றனர்.
இம்மாதம் 19 முதல் 20ஆம் தேதி வரை பாங்காக்கில் நடைபெற்ற இப்போட்டியில் 9 நாடுகளை சேர்ந்த 2100 பேர் கலந்து கொண்டனர். பதக்கங்களை பெற்று நாடு திரும்பிய விளையாட்டாளர்களுக்கு நேற்றிரவு ஈப்போ மேரு ராயாவில் உள்ள தேக்வாண்டோ மையத்தில் அவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு சிறப்புடன் நடைபெற்றது. அதில் சிறப்பு வருகை புரிந்த ஈப்போ பாராட் தொகுதி காங்கிரஸ் தலைவர் எஸ் ஜெயகோபி சிறப்பு வருகை புரிந்தார். பேரா மாநிலத்திற்கு மட்டுமல்ல, மலேசியாவில் விளையாட்டை மேம்படுத்தவும் அதிக தேக்வாண்டோ பயிற்சியாளர்களை உருவாக்குவது 43 ஆண்டுகளாக இந்த துறையில் ஈடுபட்டுள்ள 50 வயதான கிராண்ட் மாஸ்டர் டாக்டர் நாகராஜன் விஸ்வநாதன் நடைபெற்ற செய்தியாளர்களிடம் கூறினார்.
வணக்கம், என் பேர் கிராண்ட் மாஸ்டர் டாக்டர் ராஜன். இப்போலேருந்து எல்மா தெக்கோண்டோ கிளப் அதுலேருந்து பேசுகிறேன். என்னை பார்த்தீங்கன்னா நான் ஆல்மோஸ்ட் ஒரு 43 இயர்ஸாக அந்த தெக்கோண்டோவில் இருக்கேன். நிறையா ஒரு மோர் தென் 100,000 people train பண்ணியிருக்கேன் ஸ்டூடெண்ட்ஸை. ஆல்மோஸ்ட் ஒரு 12 இயர்ஸ் ஸ்டேட் விளாண்டுருக்கேன். ஆஸ் அ நேஷனல் பிளேயர் ஒரு 6 இயர்ஸ் விளாண்டுருக்கேன். என்ன சொல்லுவாங்க, இந்த ஈப்போ வட்டாரத்தில் எனக்கு ஒரு 10 சென்டர் இருக்குது. ஸோ மலேசியா ஃபுல்லாக வந்து ஒரு 7 ஸ்டேட்டில் சொல்லித்தரோம். ஒரு 5000 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ தெக்கோண்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்னோடய அனுபவம் பார்த்தீங்கன்னா தெக்கோண்டோவில் வந்துட்டு தெக்கோண்டோனாலே டிசிப்ளின் இருக்கிறவங்க தான் தெக்கோண்டோ இருக்கவே முடியும். யாராச்சும் என்கிட்ட வந்து தெக்கோண்டோ மாஸ்டர் டிசிப்ளின் இல்லைன்னு சொன்னால் நான் நம்பவே மாட்டேன். ஏன்னா யார் வந்து தெக்கோண்டோ பழகுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக டிசிப்ளின் இருக்கும். ஏன்னா தெக்கோண்டோனாலே மறுபேரே டிசிப்ளின் தான். ஸோ அதனால் என்னோட லைஃப்பில் நான் என்னென்ன கற்றுக்கிட்டனோ அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சி நான் அந்த டிசிப்ளினாக மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி இங்கே வர பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா சைனீஸு, மலேஸு, இந்தியன்ஸு எல்லாமே இருக்காங்க. யார் ஜெயிச்சா அது அந்த அந்த இதுதான் பார்ப்பாங்க தவிர அவங்க தமிழவங்களா சீனவங்களா மலாய்க்கா அந்தமாரி ஒரு விஷயமே இந்த ஸ்போர்ட்ஸில் இல்லை. இது ஹோல் மலேசியா நான் சொல்லுவேன், எல்லாரும் அவ்வளோ ஒத்துமையாக இருப்பாங்க. இப்போ ஒரு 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 தமிழ் பையன் சண்டை போடுறான்னா அவங்க ஏனம் முதல் பார்க்காம எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு மாஸ்டர், ஒரு குரு, அவங்களோட கடமையே என்னன்னு சொன்னால் நம்மளுக்கு கீழே பையனை தூக்கி மேலே விடணும். அவன் ஒரு காம்படிட்டராக இருந்தாலும் சரி, அவங்க ஒரு மாஸ்டராக இருந்தாலும் சரி, அவங்கள மேலே மேலே தூக்கி விடுறது தான் ஒரு மாஸ்டரோட ஸ்கோப்பே. இப்போ என்னோடய ஸ்கோப்பும் அதே தான். பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 100 இன்ஸ்ட்ரக்டர் வேணும், ஒரு 100 இன்ஸ்ட்ரக்டரை மேலே தூக்கி விடணும், இதுதான் என்னோடய ஸ்கோப். இப்போ நம்ம லோக்கலையும் எவ்ரி மந்த் டோர்னமெண்ட் இருக்குது, மலேசியாக்குள்ளாரையும் டோர்னமெண்ட் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இடையில வந்து 11 திராக் இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப் போயிருந்தோம். ஒரு 8 பேர் கூட்டு போயிருந்தோம் நம்ம. அப்போ 2 தமிழ் பிள்ளைங்க வந்திருந்தாங்க. ஸோ எல்லோரும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த டோர்னமெண்ட்டில் பிள்ளைங்க பயப்படாமல், we was very ஹாப்பிலா. ஏன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஜெயிக்கிறது தோக்கிறது இல்லை, அவங்க பயப்படாமல் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக அங்கே சர்வைவ் பண்ணுறாங்க அந்த 4 டேஸும் அந்த ஈவெண்ட்லேயும் சரி. ஏன்னா அது மூலிமா தன்னம்பிக்கை நிறையா நம்ம பிள்ளைங்க ஏர்ன் பண்ண முடியும்.
அடுத்தது இந்த எஸ்பிஎம்க்கு போகிற படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்களே, இந்த மாதிரி ஈவெண்ட் டேக் பாயிண்ட் பண்ணுற வரைக்கும் அவங்களுக்கு கோகோ பாயிண்ட்ஸ் கிடைக்கும். கோகோ பாயிண்ட்ஸ் கிடைக்கிறதுனால இப்போ லெட்ஸ் அவங்க 11A plus இந்த கோ கரிக்குலம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அப்போ அவங்களுக்கு யூனிவர்சிட்டி சான்சஸ் வந்து வெரி ஹை. இப்போ எனக்கே வச்சிங்கன்னா ஒரு 6 ஃபீட்டில் நம்ம பையனுங்க தெக்கோண்டோ தெரியாமல்னாலும் பரவாயில்ல, 6 ஃபீட்டில் இருந்தாலே நான் பாலிடெக்னிக் யூனிவர்சிட்டியோ ஏதோ ஒரு இதில் வந்து ஹெல்ப் பண்ண முடியும். Because ஆனால் ஏன்னா மலேசியாவுக்கு வந்து 6 ஃபீட்டில் தான் ஆள் வேணும் சண்டை போடுறதுக்கு.
கோலாலங்காட் மாவட்டத்தில் கடந்த 2016ஆம் ஆண்டு தொடக்கம் 2015ஆம் ஆண்டு வரை போலீசார் பிடியில் சிக்கிய பல்வேறு வகையிலான பொருட்களை இன்று காலை கோலாலங்காட் போலீஸ் தலைமையகத்தில் அழிக்கப்பட்டது. அதன் மொத்த மதிப்பு 10,80,000 வெள்ளி என்று கோலாலங்காட் மாவட்ட துணை ஆணையர் சூப்பரிண்டென்டென்ட் DSP Mohammed Sufiyan Amin ஊடகத்தாரிடம் தெரிவித்தார். 2016ஆம் ஆண்டு தொடக்கம் 2015 ஆண்டு வரை போலீசார் பிடியில் சிக்கிய வரி வசூலிக்கப்படாத, வரி செலுத்தப்படாத சிகரெட், மதுபானங்கள், சூதாட்ட மின்னியல் கம்ப்யூட்டர், பிட்காயின், காலி தோட்டா உரைகள், செம்பு மற்றும் ஈய வகை பொருட்கள் என்று அவர் குறிப்பிட்டார். பறிமுதல் செய்யப்பட்ட சம்பந்தப்பட்ட பொருட்கள் நீதிமன்ற வழக்கில் தீர்வு காணப்பட்ட பிறகுதான் இன்று தெலுக் டத்தோ மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் நீதிபதி புவான் மஸ்லிந்தா பின்தி சிலாமாட் அவர்கள் முன்னிலையில் சம்பந்தப்பட்ட பொருட்களை அழிக்கப்படுவதாக மாவட்ட துணை ஆணையர் தெரிவித்தார். எனவே போலீசார் தமது கடமையை உணர்ந்து சரியாக முறையாக பணியாற்றுவது இதன் வழி உறுதி செய்யப்படும் என்றார். மேலும் எக்காலகட்டத்திலும் தப்பு செய்பவர்கள் தப்பிக்க முடியாது என்பதை உணர்ந்து பொதுமக்கள் சிறந்த முறையில் தங்களது வாழ்க்கையில் தனி கவனம் செலுத்தும்படி அவர் அறிவுறுத்தினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.